لا إله إلا الله محمد رسول الله. أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹ். ஒரு பிரித்தானிய சகோதரி கண்ணீருடனும் ஆனால் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் ஷஹாதத் கலிமாவை உச்சரித்து இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளும் காணொளியை பார்க்க நேர்ந்தது இதயத்தை தொடும் ஒரு அனுபவமாகும். அந்த நிமிடம் விசுவாசத்தின் ஆழத்தையும் வலிமையையும் வெளிப்படுத்துகிறது. ஷஹாதத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உச்சரிப்பதன் மூலம் அவர் ஒரே இறைவனை வணங்கும் பாதையில் நுழைகிறார், ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கத்தை குறிக்கிறார். இஸ்லாமின் முக்கியத்துவம் அதன் எளிமையிலும் ஆழத்திலும் உள்ளது. ஒரே இறைவனை வணங்குதல், நீதி, கருணை, சமாதானம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட இஸ்லாமின் செய்தி உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களை ஈர்க்கிறது. இன்று பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பின்னணிகளைச் சேர்ந்த பலர் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஏனெனில் அது மனிதனின் ஆன்மீக மற்றும் தார்மீக தேவைகளுக்கு பதிலளிக்கிறது. குரானின் தெய்வீக வார்த்தைகளும் நபிகள் நாயகத்தின் சல் கருணை நிறைந்த வாழ்க்கை முன்மாதிரியும் மக்களை இந்த விசுவாச பாதையை நோக்கி வழிநடத்துகின்றன. இந்த பிரித்தானிய சகோதரியின் இஸ்லாம் ஏற்பு ஒரு தனிப்பட்ட முடிவு மட்டுமல்ல, மனித இதயத்தின் உண்மையை தேடும் பயணத்தின் பிரதிபலிப்புமாகும். அவரது கண்ணீர் மகிழ்ச்சியின் மற்றும் ஆறுதலின் வெளிப்பாடாகும், ஒரு புதிய தொடக்கத்தின் இறைவனை நெருங்குவதன் மகிழ்ச்சி. இஸ்லாம் அதன் உலகளாவிய செய்தி மூலம் உலகின் பல்வேறு மூலைகளிலிருந்து மக்களை ஒருங்கிணைக்கிறது, அவர்களுக்கு வாழ்க்கையின் நோக்கத்தையும் திசையையும் வழங்குகிறது. இந்த அழகான காட்சி இஸ்லாமின் வலிமையை நினைவூட்டுகிறது, இதயங்களை மாற்றி வாழ்க்கைகளை சமாதானத்திற்கும் ஒளிக்கும் வழிநடத்தும் வலிமை. இந்த சகோதரியின் பயணம் விசுவாச பாதையில் பயணிக்கும் அனைவருக்கும் ஒரு உத்வேகமாகும். இன்று உலகில் மிகவும் செல்வாக்கு மிக்க மதங்களில் ஒரு முக்கியமான மதமாக புனித இஸ்லாம் உள்ளது. வார்த்தைகள் மூலம் மட்டுமே இஸ்லாமை புரிந்து கொண்டவர்கள் பின்னர் இஸ்லாமை பற்றி ஆழமாக படித்து அதன் போதனைகளை உள்வாங்கி இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது போன்ற பல சம்பவங்களை நாம் காண முடிகிறது. அதேபோல் முஸ்லிம்களாக இருந்தும் இஸ்லாமின் விதிமுறைகளையும் தடைகளையும் மறுத்து தங்கள் விருப்பப்படி வாழ்பவர்கள் இன்று நமது சமூகத்தில் ஏராளமாக உள்ளனர். குறிப்பாக இத்தகையவர்களை சினிமா துறையில் அதிகம் காணலாம் என்று கூறலாம். பல பிரபலமானவர்கள் இஸ்லாம் என்ற உண்மையை உணர்ந்து தினமும் இஸ்லாமை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர்.
لا إله إلا الله محمد رسول الله. أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله.
محمدا عبده
இதன் மூலம் பலர் புனித இஸ்லாமை புரிந்து கொண்டு இஸ்லாமை ஏற்று வருகின்றனர் என்பதை நாம் உணர முடிகிறது. அல்லாஹு தாலா அனைவரின் இதயங்களையும் திருத்தி இஸ்லாமில் உறுதியாக விசுவாசிக்கும் கூட்டத்தில் நம்மையும் சேர்க்கட்டும். ஆமீன். இந்த காணொளியை உங்களுக்கு எத்தனிக்க காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளியுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.